Welcome back to Venkat ninety five views. இப்போ பார்த்தீங்கன்னா நாமினேஷன் டாஸ்க் நடக்குங்க. அதில் வந்து எடுத்த உடனே அந்த ப்ரோமோவிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, விக்கல்ஸ் விக்ரம் தான் எழுந்து பேசுகிறான். அந்த வக்ரம் பிடிச்ச விக்ரம் திவ்யாவை தாங்க சொல்லுவான். ஏன்னா இவ்வளோ நாள் இவங்க எப்படி சர்வே பண்ணாங்கன்னு தெரியல, யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, உண்மையிலேயே டெக்கோரம் இல்லை, டிக்னிட்டி இல்லை, ரொம்ப சத்தமாக பேசுறது, இந்த மாதிரி நிறைய அடிக்கிட்டே போகலாம். அது இல்லாமல் Fraud, அது வந்து இவ்வளோ நாள் போலித்தனமாக வா உள்ளே வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு,
ஃபுல்லாக ஒரு அயோக்கியத்தனம், இவங்க வந்து ஏமாற்றிட்டு தான் உள்ளே இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் சொல்கிறாரு. அவர் நிறைய அடுக்கிறாரு. அதில் Fraud, ஈகோஸ்டிக்கான ஒரு ஆள் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி நியாயமாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு முகமூடியை போட்டுக்கிட்டு அயோக்கியத்தனம் தான் ஃபுல்லாக பண்ணுறாரு.
செல்ஃபிஷு.
விக்ரம், இது உனக்கும் பொருந்தும், திவ்யாவுக்கும் பொருந்தும். ஸோ நீ வந்து திவ்யாவை என்னெல்லாம் சொல்கிறீங்களோ அதெல்லாம் நீங்களும் பண்ணுறீங்க விக்ரம் அப்படின்றது தான் நாம் சொல்கிறோம். வெளியில் மக்களும் விக்ரமையும் திவ்யாவையும் இந்த அடைமொழிகளை வைத்து தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இது விக்ரமுக்கு தெரியாது, ஆனால் வெளியில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க விக்ரம். நீங்கள் தான் வந்து என்ன பண்ணுறீங்க, வெளியில் வந்து ஒரு போர்வையை போ இது மூடிட்டு ஒரு முகமூடியை போட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் நல்லவன், நான் தான் வந்து எல்லாருக்கும் நியாயமாக நடந்துக்கிறேன்ற ஒரு போர்வையில் நடந்துக்கிறீங்க. எல்லாருமே உங்ககிட்ட வந்து நீங்கள் பெரிய ஐடியாலஜியாமா, உங்ககிட்ட வந்துட்டு நீங்கள் என்ன ஐடியா இது பண்ணுறீங்க, உள்ளே ஏதாவது தப்பு நடந்ததுன்னா விக்ரம் கிட்ட பேசுறது. இதை தான் ஒரு தடவை பார்வதியும் பேசியிருப்பாங்க, பிக் பாஸும் அதுக்கு பாராட்டு பாட் பண்ணியிருப்பார். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலேன்னு சொல்லிட்டு பாரு பாடியிருப்பாங்க. அடுத்தது இன்னொரு தடவை லாஸ்ட் வீக் எபிசோடில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி உங்களை விக்ரமை வந்து திட்டி இருப்பார். திட்டினா என்ன, அப்படியே பாலிஷ்டாக தட்டி கொடுத்துருப்பார். போன தடவை மட்டும்தான் விக்ரம் நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரின்றது கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இதை தான் நீங்கள் நீங்கள் என்னவெல்லாம் பண்ணுறீங்களோ அதே தான் திவ்யாவும் பண்ணுறாங்க.
என்ன ஒன்றுன்னா,
அதை நீங்களே உங்கள் வாயாலேயே ஒத்துக்கிட்டதுன்றது சூப்பர். இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஏன்னா நாங்கள்லாம் நீ திருட, திவ்யா திருடி அப்படின்னு சொல்லி சொல்லி எங்கள் வாயெல்லாம் வலிக்குதுங்க. இப்போ நீங்களே உங்கள் வாயால் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தா மாதிரி இருந்தது. அதனால திவ்யா அண்டு வக்கரம் பிடிச்ச விக்ரம், அப்புறம் வன்மம் பிடிச்ச திவ்யா, நீங்கள் ரெண்டு பேருமே வெளியில் வந்துருங்க. ஏன்னா மக்கள் நாங்கள் எங்களை வந்து அந்த ஆதங்கத்தை எப்படியெல்லாமோ வெளிப்படுத்திட்டோம். ஆனால் உங்களை அனுப்ப வேண்டிய விஜேஎஸும் உள்ளே இருக்கிற டீமுமே உங்கள் ரெண்டு பேருமே சேவ் பண்ணிட்டு வருது. அது ஏன்றது எங்களுக்கு தெரியல.
நீங்கள் ரெண்டு பேர் வெளியே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சுபிக்ஷாவையும் அரோராவையும் வெளியே அனுப்புனாங்க. ஏன் அவங்களுக்கு உள்ளே உட்கார வச்சுருக்கீங்கன்னு தெரியல. அரோராலாம் வந்து டோட்டல் வேஸ்ட்டு. அது வாயிலே இன்னைக்கு கூட வந்து லைவில் சொல்லிகிட்டு இருக்கு, நான்லாம் இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணது பெரிய விஷயம், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், பிக் பாஸ் பிபி டீம், நான் வெளியே போனால் எனக்கு இப்படி வந்து ஃபோட்டோவில் வச்சு கொடுங்க, அப்படி ஃபோட்டோவில் வச்சு கொடுங்க, எனக்கு வந்து புடவை கட்டின ஃபோட்டோ வேணும், இப்படிலாம் வந்து மேனிப்புலேட் பண்ணிகிட்டு இருக்கிற அரோரா வெளியே போயிடுவான்னு அவளுக்கே தெரியுது. அதே மாதிரி சுபிக்ஷாலாம் உண்மையிலேயே சொல்லுங்கள், ஒன்றுமே பண்ணலங்க. இப்போ தான் அதாவது ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, கடைசி காலங்களில் வெளியே வந்து கண்ணு கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னுவாங்க. அந்த மாதிரி சுபிக்ஷா இவ்வளோ நாள் எப்படி ட்ராவல் பண்ணதே தெரியல. அது ஒரே ஒரு அவங்களுடைய இதுவை சொல்லி சொல்லியே வந்துட்டாங்கிறது தான் எங்களுடைய கருத்தாக இருக்குது. நான் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, நாங்கள் இப்படி தான் அனுதாபத்தெல்லாம் வரக்கூடாது அப்படின்றது எங்களுடைய கருத்தாக இருக்குது.
இது கேமு, இது
கே கேம்னா கேமாக விளையாடுங்க.
அந்த கேம் விளையாட தெரியாதவங்க எனக்கு விளையாட தெரியல, என்னை வெளியில அனுப்புங்கன்னு சொல்லியும் பிபி டீம் வந்து எதுக்காக அனுப்பாம அரோரா சுபிக்ஷாவெல்லாம் உள்ள உட்கார வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி ஆரம்பத்துல இருந்தே தவறுகளையே செஞ்சுட்டு அந்த தவறுகளை அப்படியே திருப்பி விட்டு அவர் ஒரு கேம் விளையாடி இருப்பார் பாருங்க விக்ரம, வரவங்களெல்லாம் அப்படியே கண் கட்டிட்டு அந்த பலூன் மேலே உட்கார வச்சுட்டு ஆக்டிவிட்டி ஏரியால வரவங்களெல்லாம் அப்படி அவரை தான் பிடிக்க வருவாங்க. ஆனால் அப்படி திருப்பி விட்டுருவாரு. அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை விட்டுரு அப்படின்வார் பார்த்தீங்களா. அதே வேலையை தான் ஒரு பிபி டி பிபி ஹவுஸ்க்குள்ளே அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. வரவங்க கிட்ட தப்பு ஏதாவது அவரை பற்றி சொல்லிட்டாங்க, அட்ரஸ் பண்ணிட்டாங்கன்னா உடனே அதை வேற மாதிரி திருப்பி விட்டுருவாரு. அப்படி இல்லைன்னா sorry sorry Bigg Boss, Bigg Boss வந்து என்னை எனக்கு தெரியும், பிக் பாஸ் வந்து என்னை புரிஞ்சுக்குவாரு அப்படின்ற மாதிரி ஒரு சி ஒரு ஃபோர்ஜரியான ஒரு ஃப்ராடுத்தனமான விளையாட்டை தான் அந்த விக்ரம் விளையாடி இருக்கிறாரு. அதே மாதிரி திவ்யாவும் அப்படித்தான். நான் அப்படி நான் அப்படி சொல்வேன், என்கிட்ட பேசக்கூடாது, என்கிட்ட பேசக்கூடாது, என்னை பற்றி பேசக்கூடாது, இப்படி ஒரு விளை
நான் நான் வந்தால் நான் என்னுடைய விஷயம் வேண்டி தான் கேட்கணும், நான் அட்ரஸ் பண்ணிட்டு போயிடுவேன், எனக்கு பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு தான் பேசுகிறது தான் கேட்கணும்னு நினைக்கிறவுடைய ஆணவம் பிடிச்ச திவ்யாவும் வன்மம் பிடிச்ச ஆமாம் வன்மம் பிடிச்ச வக்ரம் விக்ரமும் வெளியே போனோம்.
அநியாயம் பிடிச்ச
அதுக்கு முன்னாடி சுபிக்ஷாவும் அரோராவும் வெளியே அமிச்சா பிபி டீமை, அதை ஐ மீன் பிக் பாஸ் இன்னும் பார்க்கறதுக்கு நல்லா நல்லா எப்படி சொல்கிறது நல்லா போகும் அப்படின்றது எங்களுடைய கருத்தாக இருக்குது.
இவர் வந்து சொல்றாரு பிக் பாஸை மதிக்கலன்னு. இவர் வந்து அந்த ஸ்க்ரீன் பின்னாடி போயிட்டு ஒளிஞ்சிருந்து பேசினார் இல்லையா? அப்போ எவ்வளோ வேணாலும் அவர் ஆக்ஷன்ஸில் சொல்லியிருக்கலாம், எழுதி காட்டி சுபிக்ஷாவுக்கு விஷயத்தை பேசியிருக்கலாம். இவர் தான் பெரிய ட்ராமா வச்சேன். அவங்க ஒய்ஃபே உள்ளே வந்து இவர் வந்து அயோக்கியன்றதை உள்ளே சொல்லிட்டாங்கங்க, அங்கே பதிவாயிருக்குது. நீங்கள் வந்து வெளியில் வேற மாதிரி இருப்பீங்க, உள்ளே வந்து நீங்கள் இருக்கிறது வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிரு போயிருக்காங்க. ஸோ அப்படி தான் ஒரு இன்னொரு ஒரு முகமூடியோட ஒரு போர்வை போத்திக்கிட்டு அப்பாவித்தனமான ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு இவர் பண்ணுறதெல்லாம் ரொம்ப வில்லனிக்காக இருக்குது அப்படின்றத நம்ம பதிவிடுறோம். ஸோ விக்ரம் அண்ட் திவ்யா, நீங்கள் ரெண்டு பேருமே மிட்வீக் எவிக்ஷன்லேயே வெளில உங்களை தான் ஃபஸ்ட்டு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது.
உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹை பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.
Thank you.